உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நிறையா கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தீங்க. இது மாதிரி வார பலன்கள்லாம் பார்த்துருந்தோம். எங்கள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ராசி பலன் சொல்கிறது, ஒரு வார ராசி பலனாக இருக்கட்டும், மாத ராசி பலன்களாக இருக்கட்டும், தின ராசி பலன்களாக இருக்கட்டும், இது எழுதுறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில கணக்குகள் இருக்குது. இப்போ இந்த மே மாதம் இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாதாந்திர பயிற்சி, மாதாந்திர வரக்கூடிய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். மே 1ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி இந்த கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தில் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சில பயிற்சிகள், சில விஷயங்கள்லாம் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி வருது. மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக குரு பயிற்சி வருது. மே 14ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி நைட்டு 10:36க்கு குரு மாறுறார் ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு. ஸோ அப்போ அந்த மாதங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மே மாதம்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு, நீங்கள் இந்த பலன்கள் முழுக்க பொது பலன்களை, சில பேருக்கு இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஜாதகத்துக்கே சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பொது பலன்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99.99% சில பேருக்கு நடக்கிறது. அப்போ இந்த பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம்னு என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த ராசி, அந்த லக்னம், அந்த லக்னாதிபதி, இப்போ என்ன தசை நடக்கிறது, தசாநாதன் என்ன, ஜாதகத்தில் தசாநாதன் எப்படி இருக்கார், தசா புக்தி என்ன புக்தி, என்ன திசையில் என்ன புக்தி நடக்கிறது, அந்த புக்திக்கான பரிகாரம் என்ன, என்ன செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்னு கிரகம். கண்டிப்பாக சில விஷயங்கள் நம்ம மறந்துருப்போம், கிரகங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருந்து கண்டிப்பாக அந்த சில விஷயங்களை கண்டிப்பாக செய்கிறது கிரகங்கள்லாம். அப்போ இந்த கிரகங்கள் செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், நம்ம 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 ராசிக்கு நம்ம என்ன பண்ணணும், உண்மையிலேயே தெய்வ வழிபாடில் இருக்கவங்களுக்கு தெய்வ வழிபாடு நிறையா நம்ம பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும். அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை என்னென்னலாம் செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்யணும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி, ஒரு சிறிய கட்டணத்தோடு, சில பேர் இந்த யூடியூப் சேனல்ஸ்லலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கட்டணங்கள்லாம் என்னுடைய இதில் கிடையாது. மிக சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து கீழ்கண்ட நம்பரில் 9884530146 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டெல்லாம் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தை செலுத்தி உங்கள் ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கால் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்பொழுது மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மே மாத ராசி பலனுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். சிம்ம ராசி நேயர்களை வணக்கம். உங்களுக்கு இந்த மே மாதம் பயிற்சிகள் எப்படி இருக்குது? இந்த மே மாதத்தில் வரக்கூடிய குரு பயிற்சி எப்படி இருக்குது? இந்த 1ஆம் தேதியிலிருந்து அதிகபட்சம் இந்த மே 31ஆம் தேதி மாதாந்திர பலன்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மே மாதத்தில் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது? பிரச்சனை தான், கஷ்டம்தான், ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. பணம் ஏமாந்தாச்சு, நம்பிக்கை துரோகம். ஒரு சிம்மராசி பொறுத்தளவுக்கு எந்த விதமான ஒரு நம்பிக்கையின் பேரில் எழுதி வாங்கிக்காமல் கூட பணம்லாம் கொடுத்து லட்சக்கணக்கில் 4 லட்சம் 5 லட்சம்லாம் கொடுத்து இன்றைக்கி வந்து போய் பேசுனா கூட பெரிய ஆளுங்களை வச்சு மிரட்டுறது, பேசுறது, இந்த மாதிரியான சில சிக்கல்களை எல்லாம் அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் சிம்மராசிக்காரர்கள். உண்டா இல்லையாங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு நல்லாவே தெரியும், நம்ம எந்த அளவுக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. சிம்மராசி பொறுத்தளவுக்கு கண்ட சனி, அஷ்டம சனி, இன்னும் பொறுத்தளவுக்கு சிம்மராசி பொறுத்தளவுக்கு மக நட்சத்திரம், சிம்மராசி பூர்வ நட்சத்திரம், சிம்மராசி உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசி வரைக்கும் இருக்குது. இந்த சிம்மராசி பொறுத்தளவுக்கு மத்தளத்துக்கு 2 பக்கெட்டு அடின்னு சொன்னால் உங்களுக்கு 4 பக்கெட்டுமே அடி தான். ஒரு சைடு தலையெடுத்தால் ஒரு சைடு அடித்து உட்கார வைக்குது, ஒரு சைடு எடுத்தால் ஒரு சைடு உட்காரும், ஒரு சைடு எடுத்தால் ஒரு சைடு அடிக்குது. எந்த பக்கமுமே ஒரு ரிலீஃப் கிடையாது. வேலையில் நிம்மதி கிடையாது. ஏதோ போகிறாங்க வராங்க, வேலையில் ஏதோ போய் தான் ஆகணும், கடமை, அஸ் அ கமிட்மெண்ட்ஸ் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் சில விஷயங்கள் மனசுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ செய்கிறாங்க. திருமணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் எல்லாம் முடித்து, திருமணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் பேசி முடித்து திரும்பவும் ஒரு பிரச்சனையில் வந்து நிற்கிறது. திரும்பவும் ஏதாவது இது நடக்குமா, அந்த கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிற அளவுக்கு சில நேரத்தில் சில குழப்பங்கள்லாம் வருது. அதுவும் இந்த மே 1லேருந்து மே 31க்குள்ளே இந்த திருமணம் இந்த ராசியில் செய்யக்கூடியவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அவசரப்பட்டுட்டோமோன்னு கூட சில பேருக்கு தோணும். உண்டா இல்லையாங்கிறது இந்த காணொலி பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ரெண்டாவது, அதே போல் விவாகரத்தானவர்கள், நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணுறது அது ஓரளவுக்கு கொஞ்சம் நடந்துன்னு வச்சுக்கோங்களேன். முதல் கல்யாணம்னு வரும்போது நிறைய சிக்கல் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நிதானித்து பேசுங்க. பெரியவங்கக்கிட்ட பெரியவங்க பேசுகிறதும் சிறியவர்கள் பேசுகிறதும் கொஞ்சம் நிதானித்து பேசுங்க.
அதே போல் சிம்மராசி பொறுத்தளவுக்கு கோவப்படாதீங்க. கோவப்பட்டு ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. ஸோ சிம்மராசி பொறுத்தளவுக்கு எந்த இடத்துல காரியத்தை சாதிச்சுக்கணுமோ அந்த இடத்துல சாதிச்சுக்கோங்க, கோவப்படாதீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி அடையும், ஒற்றுமை, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் வரும். கணவன் மனைவி மிக ஒற்றுமையாக இருக்கிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லைன்னா சண்டை சச்சரவு வந்ததுன்னு சொன்னால் 6 மாதத்துக்கு பிரிவினை வரும். மே மாதத்தில் பிரிஞ்சிட்டுக்குன்னு சொன்னால் 6 மாதத்துக்கு பிரிவினை வந்துடும். அதனால் கூடியமானவருக்கு கணவன் மனைவினா ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. புத்திரபாகியம் உண்டு. சொத்து சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிறையா பிரச்சனைகள் உண்டு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு பெண் சத்ருவாக இருந்து கண்டிப்பாக அந்த பூர்வீக சொத்தை கிட்ட வரவிடாத அளவுக்கு தடங்கல் பண்ணுவாங்க. கவனமாக இருங்க. ஒரு பெண் சம்மந்தப்பட்டவர்கள் இருப்பாங்க. அதே போல் ஒரு வியாபாரம் சம்மந்தப்பட்ட ஒரு வியாபாரம் நல்லா செழிப்பாக வருது, ஒரு லைனில் கடை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் மட்டும் நமக்கு வியாபாரம் நடக்கலை, ஒரு இதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு பொறாமை திருஷ்டியின் காரணமாக அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்கு ஒரு பெண் தான் வந்து சத்துருவாக இருந்து ஏதாவது ஒன்று செய்வாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் எல்லாருமே நல்லவர்கள் தான், நான் யாரையும் கெட்டவர்கள் சொல்ல மாட்டேன். ஆனால் சில பேர் வஞ்சகத்தோடு இருக்கிறவங்க இருக்காங்க. ஒரு பொறாமை குணம் உள்ள பெண்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். வெளியில் பேசும்போது சிரிக்க பேசுவாங்க, மனசுக்குள்ளே எவ்வளோ வச்சுருப்பாங்கன்றதை நம்ம கண்ணால் பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சிம்மராசி பொறுத்தளவுக்கு ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கைப்பொருள் கவனம் தேவை. உங்களுடைய பொருளில் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு எதுலையுமே அவசரம் இல்லாமல் செய்யுங்க. வழக்கறிஞர்கள் கொஞ்சம் கவனத்தோட செயல்பாடு பண்ணுறது நல்லது. இந்த காதலன் காதலிகள் தயவு செய்து உங்களுடைய இந்த லாங் டிரைவ் போகிறேன்னு சொல்லி இந்த மே மாதத்தில் போய் எங்கேயாவது மாட்டி விபத்தாகி பிரச்சனையாகும், கவனம் தேவை. காதலன் காதலி நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, எப்படி வேணாலும் இருங்க. நீங்கள் குடும்பத்துக்கு தெரிஞ்சு போகிறீங்களோ தெரியாமல் போகிறீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் மே 1ஆம் தேதியிலேருந்து மே 31ஆம் தேதிக்குள்ளே சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த காதலன் காதலி அப்படின்னு சொன்னால் நீங்கள் போகிறதுல வண்டியில் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் டூ வீலரில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, பெரியவங்களை பெற்றவங்களை நீங்கள் ஏமாற்றிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, கவனமாக போங்க. கவனம், உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். பார்த்து போயிட்டு பார்த்து வாங்க. ஏன்னா என்னுடைய கடமை என்னென்ன கிரக கோச்சாரப்படி எப்படி இருக்குங்கிறத சொல்ல வேண்டியது என் கடமை. அது மாதிரி நடந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி நான் டைம் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்ததுன்னா கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். சாமி நீங்கள் சொன்ன மாதிரி இது நடந்தது, இவங்க போனாங்க அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள். அதே போல் மிக முக்கியமான சில நண்பர்களை நாம் இழக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் வரும். மிக முக்கியமான நண்பர்களை நாம் இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும். சில நண்பர்கள் நல்லா பேசிகிட்டு இருந்த நண்பர்கள் இனிமேல் பேச மாட்டாங்க. சில சில மன வருத்தத்தை கொடுத்து பேசாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சரி, அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு சொல்லும்போது சிம்மராசி பொறுத்த அளவுக்கு சிம்மத்துக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 1, 10, 19, 28 இதெல்லாம் நல்லா அதிர்ஷ்டமாக இருக்கும். திங்கட்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைலாம் அதிர்ஷ்ட கிழமையாக அமையும். அதே போல் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். எப்போல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு ராகு காலத்தில் விஷ்ணு துர்கை, சிவதுர்கை ரெண்டு இருக்குது. விஷ்ணு துர்கை வழிபாடு பண்ணுங்கள் சிம்ம ராசிக்காரர்கள், அது ஒன்று பண்ணுங்கள். அதே போல் டைம் கிடைக்கும் பொழுது பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நேரம் கிடைக்கும் போது வாராகி அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லாத்தை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மே மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு இரும்பு பூட்டு வாங்கி, நீங்கள் நிறைய ஸ்தலத்துக்கெலாம் போனீங்கன்னா லாக் பண்ணிட்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி போனீங்கன்னா ஏதாவது சனி பகவான் ஆலயத்தில் போய் உங்களோட கஷ்டங்கள் சொல்லி லாக் பண்ணிவிட்டு வாங்க. எப்போ தீருதோ அப்போ போய் அன்லாக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். கூடியமான வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானுக்கு நெய் விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணுங்கள். கண்டிப்பாக மே மாதம் நல்லா இருக்கும். நான் சொன்ன விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. சூப்பர். வாழ்க வளமுடன்.